சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவில் COA exam சம்மந்தமான சில அப்டேட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். COA exam வந்து பிப்ரவரி மாதம் நடக்க போது அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ஆல்ரெடி அவங்க டிசம்பர் ஸ்டார்டிங்லேயே விட்டுட்டாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான டேட், ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் டிசம்பர் 6லேருந்து டிசம்பர் 31 வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? அப்போ டிசம்பர் 31 அப்படின்றது பார்த்தீங்கன்னா நாளை அப்படின்றத நான் சொல்ல விரும்புகிறேன். ஓகேங்களா? நாளைக்கு சாயங்காலம் 5 மணி வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, ப்ரைவேட் கேண்டிடேட் ஆர் இன்ஸ்டியூஷனில் படிக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு இதுதான் லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சம்மந்தமான அப்டேட் அப்படின்றது நாளைக்கு தான் நமக்கு தெரியும். ஓகேங்களா? அதை நான் வந்து சொல்லிடுறேன். சரிங்களா? இப்போ COA சம்மந்தமாக ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான டீட்டெயில் ஏதாவது வேணும் அப்படின்னாலும் Onlinemania COA exam application form அப்படின்னு போட்டிங்கனாலுமே நம்மளுடைய வீடியோ போட்டிருக்கோம், அதை நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போ நாளைக்கு தான், ஓகேங்களா, இந்த வீடியோ பதிவு அது சொல்கிறதுக்கு தான் முக்கியமாக. நாளைக்கு 31 டிசம்பர் 2023 அப்படின்றதும், சரிங்களா, அதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்றதும் நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இதுக்கான ஃபீஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 1030 ரூபா அப்படின்றது அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? இது நீங்கள் வந்து நாளைக்குள்ளே அந்த ப்ராசஸை முடித்து சென்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இப்போ ஏற்கனவே நான் இது பற்றி கேள்விப்பட்டிருக்கேன் சார், இதை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதை பற்றின புரிதல் என்கிட்ட இல்லை சார் அப்படின்றது மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இதுக்கு எலிஜிபிள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, டைப்ரைட்டிங்கில் ஏதாவது ஒரு லோயர் அப்படின்றது முடிச்சுக்கணும். தமிழ் ஆர் இங்கிலீஷ் ஏதாவது ஒரு லோயர் முடிச்சிருக்கணும், அதுக்கான சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். சர்டிஃபிகேட் இல்லாட்டாலும் பரவாயில்ல, நான் வந்து எக்ஸாம் எழுதியிருக்கேன், அதுக்கான ரிசல்ட் வந்துருச்சு, ரிசல்ட் நான் பார்த்த காப்பி வச்சுருக்கேன் அப்படின்னா அதை அட்டஸ்டட் வாங்கி நீங்கள் அதுக்கு பதிலாக இதை அப்லோட் பண்ணி நீங்கள் எழுதலாம். ஓகேங்களா? ஆல்ரெடி போன பேட்சில் இந்த மாதிரி எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். இதுக்கான சர்டிஃபிகேட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே இஷ்யூ பண்ணுறது அப்படின்றது இது வந்து உங்களுக்கு போஸ்டல் மூலமாக வீட்டுக்கே அனுப்பி விட்ருவாங்க. ஓகேங்களா? சார், COA exam வந்து மஸ்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, COA exam வந்து குரூப் 4 எழுதுறவங்க எல்லாத்துக்குமே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. COA certificate வச்சிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து அப்ளிகேஷன் போடும்போது கேட்கும். ஓகேங்களா? இது உங்களுக்கான பெனிஃபிட் அப்படின்றது மாதிரி. சரிங்களா? கம்பல்சரி முடிக்கணுமா அப்படின்னா கம்பல்சரி முடிக்கணும் தாங்க. ஏன்னா அப்படின்னா நீங்கள் வேலை உங்கள் கையில் கிடைக்கிற வரைக்கும் கூட நீங்கள் வந்து இதை முடிக்கணும் அப்படின்றது கிடையாது. ஆனால் நீங்கள் உங்கள் கையில் வேலை வந்து கவர்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அடுத்து 6 மந்த்துக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் COA course முடிச்சு சர்டிஃபிகேட் வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் போனதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியே பண்ணி வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படின்றது தான் இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்றது நான் சொல்லிக்கிறேங்க. ஓகேங்களா? இப்போ பிப்ரவரி மாதம் எக்ஸாம் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அந்த எக்ஸாமுக்கான கடைசி டேட், நாளைக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி டேட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நாளைக்கு சாயங்காலம் 5 மணி வரைக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. சரிங்களா? யாராவது அப்ளை பண்ணாமல் விட்டுருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இதுக்கான தியரி ப்ராக்டிக்கல் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3/2/2024 தியரி எக்ஸாமும் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் வந்து 4/2/2024 அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? இதை பற்றின டீட்டெயில் அப்படின்றது இதுதான். சரிங்களா? இது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா Onlinemania சார்பாக வந்து COA guidance program அப்படின்றத நம்ம கனெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். மினிமம் ப்ரைஸ் ஓகேங்களா 300 ருபீஸில் எப்படி நீங்கள் ப்ராக்டிக்கல் நோட் எழுதணும், அது சம்மந்தமான சிலபஸ் ஓரியன்டான வீடியோ கிளாஸஸ், தியரி ப்ராக்டிக்கல் ரெண்டையும் சேர்த்து வீடியோ கிளாஸஸ் நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? ஓவராலாக நீங்கள் COA exam வந்து எழுதுறதுக்கான என்னென்ன நம்ம ப்ரொவைட் பண்ணணுமோ எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். அது மூலமாக நீங்கள் என்ன பண்ணலாம்னா COA எக்ஸாமை கிளியர் பண்ணலாம். ஆல்ரெடி நாங்கள் ஒரு 3 பேட்ச் போட்டிருக்கோம். 3 பேட்சில் நிறைய பேர் டிஸ்டிங்ஷன் அடிச்சிருக்காங்க அப்படின்றத நான் குறிப்பிட்றேன். சரிங்களா? மினிமமான ப்ரைஸில் ஒரு ஆள் வந்து COA exam வந்து கிளியர் பண்ண முடியும் அப்படின்றத ப்ரைவேட் கேண்டிடேட் கண்டிப்பாக பண்ண முடியும். அதுக்கான ஒரு சப்போர்ட் அப்படின்றது Onlinemania சார்பாக வந்து தொடர்ச்சியாக இது வந்து 4வது பேட்ச் நம்ம போட்டிருக்கோம். ஓகேங்களா? இந்த வாய்ப்பை எல்லாருமே பயன்படுத்தணும் அப்படின்றது தான் என்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லிக்கிறேங்க. சரிங்களா? இதில் ஏதாவது டேட் ஏதாவது எக்ஸ்டென்ஸ் பண்ணுறாங்களா அப்படின்றத நம்ம வந்து பொறுத்திருந்து நாளைக்கு தான் நம்மளால் சொல்ல முடியும். ஓகேங்களா? அதை மட்டும் நான் போய் சொல்லிடுறேன். மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.